நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் பூபாரம் குறைத்த கண்ணன் என்பதை பற்றி கேட்போம். இந்த பூமியில அதர்மங்கள் ஓங்கி அக்கிரமங்கள் அதிகமாக நடக்கும் பொழுது இந்த பூமி தாய்க்கு ஒரு பாரமானது ஏற்படுறது. சர்வம் சஹா அப்படின்னு பூமி பிராட்டிக்கு ஒரு பெயர் உண்டு. அதான எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டதான பூமி தாய்க்கு இந்த அசுரர்களுடைய தீய செயல்களினால அந்த பாரம் தாங்க முடியாமல் அந்த சுமை அதனால் மிகவும் துக்கப்பட்டால் வருத்தப்பட்டால் பூமி பிராட்டி. அதனால் அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேணுமே அப்படின்னு பிரம்மதேவனிடத்துல போய், என்னால் தாங்க முடியல, இந்த அசுரர்களுடைய தீய செயல்கள் எனக்கு ரொம்ப சுமையாக இருக்குது, இதை காப்பாற்றணும் அப்படின்னு கேட்குறான். அக்கிரமங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, தர்மமே இல்லை, எல்லாரும் தீய வழிகளிலே செல்கிறார்கள், தீயதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே பிரம்மதேவர் நாராயணனை நினச்சி தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணிட்டு அந்த பூமி தாயையும் அழைத்து கொண்டு திருப்பாற்கடலுக்கு சென்று அந்த எம்பெருமானிடத்துல பிரார்த்தனை செய்கிறார். அப்போ பகவான் ஆவிர்பவித்து, நான் வசுதேவருக்கு கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி உன்னுடைய பூபாரத்தை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணி அனுப்புகிறார். இப்படி கிருஷ்ணாவதாரம் ஆச்சு. கம்சனை வதம் பண்ணார். அதுக்கப்புறம் துவாரகைக்கு ராஜாவானார். இப்போ துவாரகாதீசனாக கிருஷ்ணன். இப்படி இருக்கும் பொழுது ஒரு சமயம் பாண்டவர்கள் ஒரு ராஜசூய யாகத்தை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி அந்த துவாரகைக்கு ஒரு அழைப்பு, கிருஷ்ணனுக்கு அழைப்பு விடுத்தார்கள் பாண்டவர்கள். இப்படி எல்லா ராஜாக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ரொம்ப விமரிசையாக அந்த ராஜசூய யாகம் ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. அதுக்கு எல்லா தேசத்து ராஜாக்களும் வந்திருந்தார்கள். அதே போலவே கௌரவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. எல்லோரும் வந்திருந்தார்கள். அந்த யாகம் துரியோதனம் முதலான எல்லாரும் வந்திருந்தார்.
அப்பதான் பகவான் ஒரு சூழ்ச்சியை பண்றான், என்ன பண்ணலாம் அப்படின்னு. திருதராஷ்டிரன் என்ன பண்ணார், அந்த பாண்டவர்களுக்கு இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிறதான ஒரு இடத்த கொடுத்தார். அந்த இடமானது கரடு முரடா கற்களும் முட்களும் நிறைந்ததான இடம். அந்த இடத்துல வாசம் பண்ணணும் அப்படின்னா அதில் ஒரு பெரிய அரண்மனையை கட்டணும். அதை எப்படி கட்டுறது அப்படிங்கிறதான ஒரு திட்டத்தை அந்த பாண்டவர்கள் யோஜனை பண்ணிட்டு இருந்தா. இந்த கிருஷ்ணனும் அர்ஜுனனும் ஒரு சமயம் காண்டாவனம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு காட்டு பகுதிக்கு வந்திருந்தார். அங்கே அவர்கள் இருக்கிற இடத்துல, அதாவது இவாளுக்கு கொடுத்ததான இடம்தான் அது. அங்கே வந்து ஒரு அக்னி தேவன் அவளிடத்துல வந்து எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, அதனால் எனக்கு ஏதாவது ஆகாரம் கொடுங்கன்னு வந்து கேட்குறான். அதாவது அக்னி தேவன் வந்து பிராமண வடிவத்தில் வந்து எனக்கு பசிக்கிறதுன்னு ஒரு யாச்சகம் கேட்குறான். தர்மபுத்தருடைய ராஜ்யத்தில் பசின்னு யாருமே சொல்லக்கூடாது, அதனால் அர்ஜுனன் நான் சாப்பாடு தரேன் வா அப்படின்னு சொல்லி அழிச்சுன்னு போகிறான். கிருஷ்ணனுக்கு அந்த பிராமணனை பார்த்தோன்னே ஒரு சந்தேகம் வந்து கொடுத்து, உண்மையை சொல்லு, நீ யார் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு உடனே, நான் அக்னி தேவன், நான் ஒரு சாபத்தினால எனக்கு பசியே ஏற்படாமல் இருந்தது, நான் பிரம்மதேவன் இடத்துல போய் இந்த மாதிரி முறையிட்டேன், எனக்கு பசியே எடுக்கலையே, எனக்கு பசிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வரத்தை கொடுங்கன்னு கேட்டேன், வழி சொல்லுங்கன்னு. உடனே பிரம்மதேவர் வந்து இந்த காண்டாவனம்னு சொல்லக்கூடியதான இந்த காட்டை நீ வந்து எரித்து சாப்பிட்டுடு, அப்போ உன்னுடைய பசி நீங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் அதுக்காக நான் வந்தேன். இந்த காட்டை எரித்து சாப்பிட்றதுக்காக வந்த போதெல்லாம் இந்திரன் வந்து மழையாக பொழிந்து அதை அணைச்சி விடுறார். அதனால் எனக்கு வந்து இது பண்ண முடியல, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அந்த அக்னி தேவன் கிருஷ்ணன் இடத்துல சொல்கிறார். உடனே அர்ஜுனா, இந்த காட்டை வந்து மழையிலேருந்து நீ காப்பாற்று அப்படிங்கிறார். உடனே அர்ஜுனன் வந்து தன்னுடைய பானங்கள்னால ஒரு பெரிய கோட்டையை அமைக்கிறான். ஒரு சொட்டு மழை தண்ணி கூட அதில் விழாமல். அப்போ அக்னி தேவன் அந்த காட்டை அப்படியே எரித்து சாப்பிட்டுடுறார். அந்த புகையும் அந்த வெப்பமும் தாங்க முடியாமல் அங்கேருந்து ஒருத்தன் வெளியில் வரான். வந்து கிருஷ்ணன் இடத்துல வந்து சரணாகதி பண்ணுறான்.
கிருஷ்ணா என்னை காப்பாத்து அப்படின்னு. அது யார் அப்படின்னா அசுர குலத்தை சேர்ந்ததான அசுர சிற்பியான மயன். மயன், நான் இந்த காட்டில் கொஞ்ச நாள் வாழலான்னு வந்தேன், யாரோ இந்த காட்டுக்கு தீ வச்சுட்டா, இதனுடைய அக்னி தாபம் என்னால் தாங்க முடியல, அதனால் நான் உன்கிட்ட சரணாகதி பண்ணியிருக்கேன், சரணாகதி பண்ணவனை காப்பாற்றுறது உன்னுடைய விரதமாச்சே, என்னை காப்பாற்றுங்கிறான். உடனே கிருஷ்ணனும் இதோ உபகாரம் பண்ணி அவன் காப்பாற்றின உடனே, நான் இதுக்கு ஏதாவது பிரத்யுபகாரம் பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், எனக்கு ஆக்ஞாவிங்கோ கட்டளை இடுங்கோன்னு சொல்லி அந்த மயன் கேட்குறான் கிருஷ்ணன் இடத்துல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு கிருஷ்ணன் உன்னுடைய மாயாஜாலங்கள் நிறைந்ததான அபூர்வமான ரொம்ப அழகான ஒரு அரண்மனையை கட்டி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த சிற்பி நல்லா கை தேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால மாயாவியும் கூட, அதனால் பெரிய அரண்மனையை கட்டினா அதில் ஒரு சுவர் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் சுவர் இருக்காது. ஜலம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஜலம் இருக்காது. ஜலம் இல்லைன்னு போவோம், அங்கே ஜலம் இருக்கும். சுவர் இல்லைன்னு போவோம், அங்கே சுவர் இருக்கும். இந்த மாதிரியான அழகான மாயாஜாலங்கள் நிறைந்ததான ஒரு பெரிய மாளிகை அந்த மயனோட கைவண்ணத்தினால ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்தது. அந்த இடத்துல தான் இந்த ராஜ ராஜசூய யாகத்தை பண்ணினார் தர்மபுத்திரர். இப்போ வந்தவா எல்லாரும் அந்த யாகத்தை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டா. துரியோதனன் மட்டும் அப்போ கொஞ்ச காலம் அங்கே தங்கிட்டு போகலான்னு அங்கேயே தங்கியிருக்கான். அப்போ மாடியில் மேலே பீமனும் திரௌபதியும் நின்றுட்டுருக்கா. அதுக்கு எதிர்த்தாப்புல கிருஷ்ணன் அங்கே நின்றுட்டுருக்கார். கீழே அந்த துரியோதனன் வரான். அப்படி வரும்போது ஒரு இடத்துல செவுரு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வரான், ஆனால் செவுரு இல்லை. ஒரு இடத்துல ஜலமே இல்லை, அதனால் சாதாரணமாக வரான், அங்கே ஜலத்தில் விழுந்துடுறான். இன்னொரு இடத்துல ஜலம் இருக்குன்னு தாண்டுறான், அங்கே கீழே விழுந்துடுறான், ஜலமே இல்லை. இதை பார்த்துட்டு திரௌபதியும் பீமனும் சிரிச்சிடுறான். சத்தம் போட்டு சிரித்த உடனே உடனே திரௌபதி என்ன சொல்கிறா, நீ தந்தையை போல பிள்ளையும் அப்படின்னு சொல்லிடுறா. இது அவனுடைய காதில் விழுந்துருது. அவன் சிரித்தது சொன்னதெல்லாம். உடனே ஒரு சபதம் எடுத்துக்கிறான், இந்த திரௌபதியை வந்து சபையில் அவமானப்படுத்தணும், இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் விரட்டி அடிக்கணும், இவாளுடைய இதெல்லாம் பிடுங்கிக்கணும், சொத்துக்களெல்லாம் இவாளுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது, ராஜ்யமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து இது பண்ணுறான். இதுதான் அந்த கிருஷ்ணன் எதிர்பார்த்தது. இந்த மாதிரியான வார்த்தைகளும் சபை அந்த சபதமும் வரணும் அப்படின்னு தன்னுடைய ஒரு சங்கல்பத்தினால கிருஷ்ணன் அதை பண்ணினான்.
அதனால் அந்த சூது சூதாட்டத்துக்கு பாண்டவர்களை அழைக்கிறான். அவள் தோத்து போகிறா, அவளை அடிமையாக்கிக்கிறான். திரௌபதியை சபையில் இழுத்து அவமானப்படுத்துகிறான். கண்ணன் தூது போகிறான். பெரிய யுத்தமானது மூண்டது. அதனால் யுத்தம் நடந்தது. அதில் அந்த பஞ்சவரை பலவகையும் காத்தார் வந்தார்னு பாஞ்சாலி குழலையும் முடிக்க வந்தார் அப்படின்னு இது எல்லாத்தையும் பகவான் நடத்தி கொடுக்குறான். இப்படி பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து அப்படின்னு பகவான் வந்து ஒரு பெரிய மகாபாரத யுத்தத்தை உண்டு பண்ணி அந்த பூமியினுடைய பாரத்தை குறைக்கிறான். அதனால் பூபாரத்தை குறைக்கிறதுக்காக கிருஷ்ணனுடைய சங்கல்பத்தினால ஏற்பட்டது தான் இந்த மகாபாரத யுத்தம். அதனால தான் அப்படி நடந்தது. அதை நடத்தி காட்டியவன் அந்த கிருஷ்ணன் தான் அப்படிங்கிறது இதிலேருந்து தெரிகிறது. இப்படிப்பட்டதான அந்த கிருஷ்ணனை நாம் ஸ்தோத்திரம் பண்ணினால் நம்மிடத்தில் இருக்கக்கூடியதான பாரமாக எது நமக்கு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த கஷ்டங்களை எல்லாம் பாரங்களை எல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அவன் நம்மை காப்பான். மற்றவை நாளை கேட்போம்.